ஆறு வயசுல விவேக் என்னவெல்லாம் செய்திருக்காரு பாருங்க. மறைந்த சின்ன கலைவாணர் விவேக் மிகப்பெரிய நடிகர், இயற்கை ஆர்வலர், மனிதாபிமானின்னு நிறைய பேருக்கு தெரியும். ஆனா அவர் எப்படிப்பட்ட குசும்புக்காரர்னு யாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்ல. ஆறு வயசுல அவர் பண்ண குறும்புத்தனத்தை பத்தி அவரே ஷேர் பண்ணியிருக்காரு. நவம்பர் பத்தொன்பதாம் தேதி எனக்கு பர்த்டே. அன்னைக்கு தான் அப்போதைய பாரத பிரதமர் இந்திரா காந்திக்கும் பிறந்த நாள். உடனே அவங்களுக்கு பர்த்டே விஷ் பண்ணி லெட்டர் எழுதுவான்னு அப்பா கிட்ட கேட்டேன். அவரும் எழுதுப்பான்னு சொன்னாரு. உடனே my birthday your birthday same birthday I wish you you wish மீன்னு எழுதி அனுப்பிட்டேன். சில நாட்களுக்கு பிறகு குதிரையில சில ஆர்மிக்காரங்க வந்தாங்க. இங்க விவேகானந்தன் யாருன்னு கேட்டாங்க. நான் பயந்து ஓடி ஒளிஞ்சுக்கிட்டேன். கடைசியில அவங்க என்கிட்ட இந்திரா காந்தி அம்மா கொடுத்ததா ஒரு லெட்டர் கொடுத்துட்டு போனாங்க. அதுல thank you for your birthday விஷ்னு எழுதியிருந்தாங்கன்னு ரொம்ப பெருமையோட ஷேர் பண்ணாரு விவேக். ஆறு வயசுலயே மனுஷனுக்கு குசும்ப பாத்தீங்களா? கோடிக்கணக்கான மக்களை சிரிக்க வச்ச அவர் வாழ்க்கையில பல இழப்புகள், சோகங்கள், ஏமாற்றங்கள். மக்களை சிரிக்க வைக்கிற ஒரு கலைஞனுக்கு இப்படி பல கஷ்டத்தை அந்த கடவுள் கொடுத்திருக்க கூடாதுன்னு விவேக்கே ஒரு இன்டர்வியூல ஷேர் பண்ணது.